அண்ணாமலைக்கு பயந்து ஸ்டாலின் போட்ட உத்தரவு, இப்போ தெரியுதா அண்ணாமலையின் ரேஞ்ச்? udhayanithi ஸ்டாலினை பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு துணை முதல்வர் என்று அழைக்கலாம் என இரண்டு வாரங்களுக்கு முன்பு தமிழகத்தின் முக்கிய அமைச்சர்கள் வரிந்து கட்டி கொண்டு பேச, ஊடகங்களும் அரசியல் வட்டாரங்களும் udhayanithi துணை முதல்வர் பதவி ஏற்கப் போவது உறுதி என்ற மனநிலைக்கு வந்தனர். ஆனால் கடந்த வாரம் கூடிய அமைச்சரவையில் முதலமைச்சர் ஸ்டாலின் அரசு நிர்வாகம் குறித்து பல்வேறு விஷயங்களை பேசினாலும் udhayanithi துணை முதல்வர் உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து அமைச்சர்கள் பொதுவெளியில் பேசுவதை தவிர்க்க வேண்டும், இல்லையென்றால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று முதல்வர் கடுமையாக பேசியிருப்பதாக தகவல் வெளியானது. மேலும் அதே அமைச்சரவையில் udhayanithi துணை முதல்வர் பதவிக்கு இன்னும் சம்மதிக்கவில்லை என்று முதல்வர் பேசியிருப்பதாகவும் தகவல்கள் கசிந்துள்ளது. அதன் தொடர்ச்சியாகவே தற்போது பத்தொன்பதாம் தேதி கடந்தும் udhayanithi துணை முதல்வர் பதவி ஏற்கவில்லை. மேலும் முதல்வர் மு க ஸ்டாலின் அமெரிக்கா செல்வதற்கு முன் udhayanithi அந்த பதவியை ஏற்பாரா என்பதும் கேள்விக்குறியாகவே இருக்கிறது. மு க ஸ்டாலின் கொஞ்சமாவது தன் தந்தையிடமிருந்து அரசியல் கற்றுக்கொண்டிருப்பார். கட்சிக்குள் தன்னை தனது தந்தை அவ்வளவு சீக்கிரம் முன்னிலைப்படுத்தவில்லை. பல்வேறு பதவிகளை வழங்கி பல ஆண்டுகள் கழித்துதான் தனக்கு பிறகு என் மகன் மு க ஸ்டாலின் என்ற நிலைக்கு கட்சியை கொண்டு வந்தார். ஆனால் உதயநிதியோ சினிமா தயாரிப்பாளர்கள், அதன் பிறகு நடிகராக வலம் வந்து திடீரென இளைஞரணி செயலாளர் பொறுப்பு, பின் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு அமைச்சராகி தற்போது துணை முதல்வர் பதவி என்றால் நிச்சயம் கட்சிக்குள்ளே சலசலப்பு ஏற்படும். மக்கள் மத்தியிலும் தவறான கண்ணோட்டம் கட்சி மேல் விழும். மேலும் திமுக தொடர்ந்து இரண்டு முறை ஆட்சியில் இருந்ததில்லை. ஆனால் அந்த சாதனையை தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நிகழ்த்த வேண்டும். அதற்கு இடையூறாக இந்த துணை முதல்வர் பதவி அமைந்துவிடக் கூடாது என ஸ்டாலின் நினைக்க கூடும் என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறி வருகின்றனர். அதற்கு ஏற்றார் போன்று தற்போது udhayanidhi ஸ்டாலினுக்கு கட்சிக்குள்ளே பல அசைன்மெண்ட்டுகளை ஸ்டாலின் கொடுத்திருக்கிறார். அதில் ஒன்று, நடந்து முடிந்த திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் மு க ஸ்டாலினும் udhayanidhi ஸ்டாலினும் ஒரு விஷயத்தை அழுத்தம் திருத்தமாக பேசியிருக்கின்றனர். அதாவது, மேற்கு மண்டலத்தில் எக்காரணத்தை கொண்டும் ஆளும் கட்சியை தவிர வேறு யாரும் ஸ்கோர் செய்துவிடக் கூடாது. பூத் வார்டு வரையிலான கட்சி பணியை தீவிரப்படுத்த வேண்டும். வேறு ஏதாவது ஒரு கட்சி மேற்கு மண்டலத்தில் தலை தூக்கினால் உங்களது பதவி நீடிக்காது என கடுமையாக எச்சரிக்கை கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. திமுக தலைமை மேற்கு மண்டலத்தில் இவ்வளவு கவனம் செலுத்துவதும் வேறு ஒரு கட்சி தலை தூக்கக்கூடாது என்று சொல்வதும் பாஜகவின் வளர்ச்சியை கவனத்தில் வைத்துதான் சொல்கிறார்கள் என்பது புரிகிறது. முக்கியமாக annamalai மேற்கு மண்டலத்தில் ஆளுமையாக அசுர வேகத்தில் வளர்ந்து வருகிறார். கோவை நாடாளுமன்ற தொகுதியில் ஆளும் திமுக கோட்டையாக இருந்து வந்த அதிமுக என்ற இரு கட்சிகளுக்கு மத்தியில் பாஜக இரண்டாம் இடம் பிடித்தது அவ்வளவு எளிதான விஷயம் இல்லை. மேலும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மேற்கு மண்டலத்தில் பல சட்டமன்ற தொகுதிகளிலும் பாஜக சிறப்பாக பெர்ஃபார்ம் செய்திருக்கிறது. மேலும் கொங்கு பகுதி பிரச்சனைகளை பாஜக தீவிரமாக கையில் எடுப்பதால் அங்கு இனிவரும் காலத்தில் ஸ்கோர் செய்ய முடியாது என திமுக கவனமாக இருக்கிறது என்ற விமர்சன பார்வை இயல்பாகவே எழுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.